இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி அம்மாச்சிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு வந்து எக்கு வச்சு பாலாக்கீரை வச்சு இன்னைக்கு ஒரு பொரியல் பண்ண போகிறேன்.
ஓகே,
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வைக்கலாம். சட்டி வச்சாச்சு. வடச்சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றுறோம்.
ஊற்றுங்க.
ம் எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் போடுறோம். நல்லா அரிஞ்சிட்டு மூணு முறை கழுவி வச்சுக்கிறேன். ஏன்னா எல்லாம் மண்ணு நல்லா இருக்கும். அந்த ம வெங்காயத்து மேலே கருப்பாக சாம்பல் மாதிரி இருக்குது. அதெல்லாம் கழுவிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேன். வச்சு வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ப்ரௌன் கலரில் வதங்கணும்.
ம்
ஏன் கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா தூளை வச்சு போடுங்க. ஏன்னா மிளகாத்தூளில் கரிஞ்சு போயிடும். ஆனால் வதக்கியாச்சு. அதுக்கு அடுத்தது கீரை போடுறோம். கீரை நல்லா அரிஞ்சு கழுகி வச்சுக்கிறேன். இந்த அஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதில் ஒட்டா ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிருக்கிறேன். இது கீரை வதங்கிருச்சு. நான் அதில் ஊற்றுறோம். மிளகு, சீரகம், பொட்டுக்கடலை நல்லா போ வரமிளகாயெல்லாம் போட்டு அரைச்ச தூள் அது கொஞ்சம் தூவிக்கிறோம்.
அது
ஆயிடுச்சு. இன்னும் வந்து அடுத்த பவுலில் எடுத்து போட்டு காட்டுறேன்.
எடுங்க,
பாலாக் எக் ரெடி. இந்த மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் இந்த எக்கு இது வந்து எக்கு பொரியல் வந்து என்ன செய்யலாம், சாம்பார் சாப்பாடு, ரசம் சாப்பாடு, ப்ரெட்லிங் கூட வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி எல்லாத்துலேயுமே வச்சு அப்படி மடித்து ரோல் பண்ணி அப்படி கடித்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி
சூப்பராக இருக்குமே.
ஆ இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க, பெரியவங்க பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் கொடுங்க. வாங்க சாப்பிடலாம். அம்மாச்சி கூப்பிட்ற சாப்பிடுவாங்கோ, நீங்களும் சாப்பிடுங்க வாங்கோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வைக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.